கழக இளைஞரணி செயலாளர், நாளைய திராவிட முன்னேற்ற கழகம் இளம் தலைவர், வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம், மாண்புமிகு தமிழகத்தின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஓசூர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகர கழகத்தின் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு மலர் வளையம் அணிவித்து இன்றைக்கு இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் மாநகர கழக செயலாளரும் வணக்கத்துக்குரிய மேயரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் எஸ் எஸ் அவர்களை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கழகத்தினுடைய இளம் தலைவர், தமிழ்நாடு அரசுடைய துணை முதலமைச்சர், இளைஞர் அணியினுடைய செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு இங்கு வருகை புரிந்திருக்கின்ற மாநகர கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் யுவராஜ் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் எல்லோரா மணி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் தனலட்சுமி அவர்களே, முன்னாள் நகர கழகத்துடைய செயலாளர்கள் அண்ணன் குருசாமி அவர்களே, நாகராஜ் அவர்களே, அண்ணன் விஜய். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி அடுத்த ஐந்தாம் தலைமுறைக்கு எடுத்துச் செல்கின்ற ஒரு தலைவராக, இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இன்றைக்கு ஒரு திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் தொடர்ந்து நடைபெற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நமக்கு எல்லாம் துணையாக இருக்கிறார் என்ற ஒரு சந்தோஷத்தோடு இன்றைக்கு அண்ணன் அவர்களின் அறிக்கையை ஏற்று மாநிலம் முழுவதும் என்னுடைய பிறந்த நாளை பொதுமக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே, ஏழை எளியோர் பயன்படுகின்ற வகையிலே கொண்டாட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இன்றைக்கு அதை தொடர்ந்து நம்முடைய மாநகராட்சியிலே பல்வேறு பள்ளிகளிலும் பல்வேறு இடங்களிலும் பொதுமக்களுக்காக பல்வேறு விழாக்களை எடுக்க இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் அவர்களின் பிறந்த நாளில் மீண்டும் திராவிட ஆட்சி மலர, தொடர்ந்து திராவிட கழகத்தினுடைய ஆட்சி இந்த தமிழகத்தில் இருந்திட வேண்டும் என்று நாம் எல்லாம் இதயத்தில் இதயத்தில் உறுதியேற்று இந்த நன்னாளிலே உறுதியேற்போம் என்று இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எனக்கு என்பதா?
பிறந்த நாள்.